ராமானுஜாய நமஹ. Narayaneeyam 35வது தசகம். இது மூன்றாவது ஸ்லோகம். त्वत्-वार्ता आकर्णन उद्यत् गरुत् उरुजव सम्पाति सम्पाति वाक्य प्रोत्तीर्ण अर्णोदिः अन्तर्नगरि जनकजां वीक्ष्य दत्त्वा अङ्गुलीयं प्रक्षुद्य उद्यानं अक्षक्षपणचणरणः चोडचणरणः सोढबन्धो दश आस्यं दृष्ट्वा प्लुष्ट्वा च लङ्कां झटिति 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 स हनुमान् मौलिरत्नं ददौ ते। त्वत् वार्ता आकर्णन उद्यत् गरुत् उरुजव सम्पाति सम्पाति वाग्य प्रोत्तीर्ण पोत्तीर्ण अनोर्ति अन्तर्नगरी जनकजां वीक्ष्य दत्त्वा अङ्गुलीयं प्रक्षुद्य उद्यानम् अक्षक्षपण चणरणः सोढबन्धो दश आस्यं दृष्ट्वा प्लुष्ट्वा च लङ्कां झटिति स हनुमान् मौलिरत्नं ददौ ते। Sampaati வாக்கிய சம்பாதியினால் Sampaati எடுத்துச் சொல்ல தொத்து உன்னுடைய வார்த்தா சரிதத்தை ஆகர்ணன கேட்டு கருத்து இறக்கைகள் உத்தியத்து உண்டாக உரு அதிகரித்து கொண்டே இருக்கும் ஜவ வேதத்துடன் சம்பாதி பறக்கத் தொடங்கினான் அனுமான். ரெண்டு சம்பாதி இருக்குது, ஒரு சம்பாதி நவுனு, ஒரு சம்பாதி வர்பு. அது சம்பாதி எடுத்து சொல்ல உன்னுடைய சரிதத்தை கேட்டு இறக்கைகள் உண்டாக அதிகரித்து கொண்டே இருக்கும் வேகத்துடன் பறக்கத் தொடங்கினான் அனுமான். அனூர்தி சமுத்திரங்களை புரோத்தீர்ண கடந்து அந்தர்நகரி இலங்கை நகரில் குதித்தான். சமுத்திரங்களை கடந்து அவன் இலங்கை நகரை அடைந்தான். ஜனகஜாம் ஜானகியை வீக்ஷ பார்த்து அங்குலீயம் அடையாளமாக நீ அளித்த மோதிரத்தை தத்வா சீதைக்கு கொடுத்தான். இதெல்லாம் அனுமான் செய்கிறவர் கரெக்டாக. அதாவது இலங்கை நகரில் குதித்தான், ஜானகியை பார்த்து அடையாளமாக நீ அளித்த அந்த மோதிரத்தை கொடுத்தான். உத்தியானம் உத்தியானங்களை பிரக்ஷுப்திய துவம்சம் செய்து சனரணஹா தீவிரமாக நடந்த சண்டையில் அக்ஷக்ஷபண அக்ஷகுமாரனை கொன்று சோடபந்தோ பிரம்மாஸ்திரத்தால் கட்டுண்ணப்பட்டு தசாஸ்யம் தசமுக ராவணனை திருஷ்டுவா பார்த்து ஜடிதி விரைந்து லங்காம் பிளுஷ்டுவாச்ச லங்கைக்கு எரியூட்டவும் செய்தான். நீ தே உனக்கு மௌலிரத்னம் சீதையின் சூடாமணியை ச ஹனுமான் அந்த ஹனுமான் ததவு கொடுத்தான். அதான் நினைக்கிறேன். திருப்பி வந்து மொத்தமாக படித்தா புரிஞ்சிடும் உங்களுக்கு. சம்பாதி எடுத்து சொல்ல உன்னுடைய சரிதத்தை கேட்டு இறக்கைகள் உண்டாக அதிகரித்து கொண்டே இருக்கும் வேகத்துடன் பறக்கத் தொடங்கினான் அனுமன். சமுத்திரங்களை கடந்து இலங்கை நகரில் குதித்தான். ஜானகியை பார்த்து அடையாளமாக நீ அளித்த மோதிரத்தை கொடுத்தான். உத்தியானங்களை துவம்சம் செய்து தீவிரமாக நடந்த சண்டையில் அக்ஷகுமாரனை கொன்று பிரம்மாஸ்திரத்தில் கட்டுண்ணப்பட்டு தசமுக ராவணனை பார்த்து விரைந்து இலங்கைக்கு எரியூட்டவும் செய்தான். உனக்கு சீதையின் சூடாமணியை அந்த அனுமான் கொடுத்தான். இதுதான் இந்த ஸ்லோகம். இங்கிலீஷில் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? On hearing your account, Hanuman had grown fresh wings and flew away. As Sampati had told him the whereabouts of Seetaa, Hanuman jumped across the ocean and reached the city of Lanka. There he saw Sita and gave her the ring, destroyed the garden, killed Akshakumar in the famous battle, and put up with the Brahmastra bondage. Then he met the ten-faced Ravana and burned down Lanka. Hanuman then quickly went to you and gave you the crest jewel sent by Sita. Chudamani crest jewel. So we see so many, not so many things are mentioned in the sloka, but we have to add and have this sloka for its full meaning to come out. So let us read the sloka again. Tvat-varta akarnana udyat garutu urujava sampati sampati vakya प्रोत्तीर्ण पोत्तीर्ण अणोर्धिः अन्तर्नगरि जनकजां वीक्ष्य दत्वा अङ्गुलीयं प्रक्षुद्य उद्यानं अक्षक्षपण चण रणः सोढबन्धौ दश आस्यं दृष्ट्वा प्लुष्ट्वा च लङ्कां झटिति स हनुमान् मौलिरत्नं ददौ ते. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.